Taste Daily. Taste the Daily.
Rajeswari Priya madam, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி திமுக பெருமை பேசுறது நியாயமா?
இல்லை, இப்போ சகோதரர் மிக தெளிவாக சொன்னாங்க, நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அப்படிங்கிறது வந்து மத்தியில் ஒரு மாற்றம் வரணுங்கிறதுக்காக மக்கள் கொடுத்துருக்க ஒரு தீர்ப்பாக தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர இது திமுகவிற்கு கிடைத்ததாக ஒரு சதவீதம் கூட நம்ம பார்க்க முடியாது.
ஓகே. ம். ஓகே.
ஏன்னு கேட்டால் தேர்தலில் வாக்குகள் சேகரிக்கும் போது கூட அந்தந்த இடங்களில் பிரச்சனைகளை சொல்லி அவங்கள திருப்பி அனுப்பினதெல்லாமே நம்ம நேர்லேயே பார்த்தோம்.
ம்.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, நீங்கள் சென்ற முறை முப்பத்தெட்டு தொகுதியில் வெற்றி பெற்றீங்க, என்ன சாதிச்சிங்க?
ம்.
இப்போ புதுசாக என்ன சாதிக்க போறீங்க?
ம். ம்.
சென்ற முறை என்ன சொன்னீங்க? மத்தியில் வந்து காங்கிரஸ் ஆட்சி வராததுனால தான் எங்களால் இது மாதிரி சில விஷயத்தையெல்லாம் செய்கிறதுக்கு தாமதமாகுது, இல்லைன்னா நாங்கள் அப்படியே செஞ்சு முடிச்சிருப்போம்னு ஒரு சால்சாப்பு சொல்லிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இந்த முறை மட்டும் நீங்கள் எதை சாதிக்க போறீங்க?
ம்.
இதுதான் மக்களுடைய கேள்வி. தொகுதி வாரியாக பார்த்தாலுமே எல்லா தொகுதிகள்லையுமே அவங்க கொடுத்த ஒட்டுமொத்த வாக்குறுதிகளையுமே ஒன்று கூட நிறைவேற்றலைங்கிறது தான் உண்மை.
ம்.
எல்லாருமே இப்போ டி ஆர் பாலு அவர்கள் இருக்கார் ஸ்ரீபெரும்புத்தூர்லனா, பரந்தூர் விமான நிலையத்துக்கு எதிராக அவர் ஒரு நாள் அங்கே எட்டி பார்த்திருப்பாரா?
ஓகே.
விவசாயிகள் போராட்டத்தில் என்னைக்காச்சும் பங்கேற்றிருப்பாரா?
ம். ஓகே.
அல்லது இன்றைக்கு ஆணையே பிறப்பிக்கப்பட்டுட்டு நூற்றி எழுபது ஏக்கர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆணை பிறப்பிக்கப்பட்டுட்டு அதற்கு ஏதாவது இவங்க ஆதரவு, இவங்க போய் ஏதாவது மக்களுக்கு சப்போர்ட்டா விவசாயிக்கு சப்போர்ட்டா நிற்க போறாங்களா? அதற்கு மாறாக விவசாயிகளுக்கு எதிராக இந்த திட்டத்திற்கு உடந்தையாக நிற்கிறதே டி ஆர் பாலு அவர்கள் தான். அது மாதிரி நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம்.
ம்.
திருமாவளவன் அவர்கள் வந்து கொள்ளிடம் ஆற்றில் அணை கட்டணும் அப்படிங்கும் போது கட்டுறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன முயற்சி, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதிமுகவுடைய ஆட்சியின் போது நானூத்தி இருபத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டது கொள்ளிடத்துல அணை கட்டணும்னு.
ம். ஓகே.
அதன் மூலமாக எவ்வளவு நன்மை இருக்கு அப்படிங்கிறதையெல்லாம் விவரமாக சொல்லி சென்ற ஆட்சியில மதிப்பீடு செய்து நிதித்துறைக்கு இவ்வளவு அமௌண்ட்னு சொல்லியே கொடுத்தாச்சு.
ஓகே.
ஆனால் அது பற்றி எந்த இடத்துலையுமே வாயே திறக்கல திரு திருமாவளவன் அவர்கள்.
ம். ம்.
இன்னும் ஒன்று என்னன்னா, அந்த திட்டத்தையே ரத்து செய்தது யாரு? திமுக. அதை பற்றியும் கவலைப்படல.
ம்.
இப்படி ஒவ்வொரு இடங்களிலையுமே ஒவ்வொரு தொகுதி வாரியாக என்னால சொல்ல முடியும்.
ஆனா
இந்தந்த தொகுதியில இதை உங்களால செய்து முடிக்க முடியுமா? ஒரு சவாலாகவே நான் சொல்லுவேன் இன்னைக்கு.
ம். ஓகே.
ஏன்னா நாம ஒண்ணு மற்றதை விட்டுருங்க, நீங்க வந்து குளி குளிர்பதனிடும் அறை செய்யறதா இருக்கட்டும், தொழிற்சாலைகள் அமைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் அப்புறம் வச்சுக்குவோம்.
ம்.
நீங்க அணை கட்டுறது குறித்து பேசினது மட்டுமே ஒவ்வொரு தொகுதியிலும் எடுத்தோம்னா எத்தனையோ இருக்கு. இப்ப பொள்ளாச்சியில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆனைமலை நல்லாறு திட்டம், அந்த திட்டத்துக்கு எதனால முடியல அப்படின்னா கேரளால ஒத்துழைப்பு கொடுக்கலங்கிறாங்க.
ம். ம். ம்.
நீங்க போயிட்டு அங்க போய் பினராயி விஜயன் அவர்களோட நட்பு பாராட்டி அவரோட இப்படி கை கோர்த்து நிக்கிறீங்க.
இல்லை, இது இதெல்லாம் இதெல்லாம் எனக்கு புரியுது மேம். ஆனால் இப்போ என்ன கேள்வினா, இந்த வெற்றியை திமுக கொண்டாடலாமா கூடாதா?
இல்ல
அவங்களுக்கு தகுதி இருக்கா? அதுக்கான தகுதி?
இல்லைங்க, அதாவதுங்க மக்கள் வந்து புரிதலோட இருக்காங்க.
ம்
இந்த நிலைமையில இது எனக்கான வெற்றி அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டாட நினைச்சாங்கன்னா அதை நகைப்போட தான் மக்களே பார்ப்பாங்க.
ம் ஓகே.
அதை கொண்டாடுவதற்கான தகுதி இவர்களுக்கு கிடையாது.
ம்
நான் அதற்காகத்தான் இப்ப தொகுதி வாரியா சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த தொகுதி வாரியாக மக்களுடைய எதிர்ப்பு தான் இவங்க அதிகமாக சம்பாதித்து இருக்கார்களே தவிர எந்த இடத்துலையும் இந்த எம்பி சென்ற முறை இருந்த எம்பியால நாங்க இந்த பயனடைந்தோம், இதனால எங்களுக்கு இப்படி கிடைச்சதுன்னு சொல்லி எங்கேயுமே எந்த குரலுமே எழுப்பப்படவில்லை.
ம் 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 ம்
அதனாலதான் இன்றைக்கு இந்த இப்ப போய் நின்றுட்டு என்னாலதான் அப்படின்னு சொன்னா அது நகைப்புக்குரியதா தான் இருக்குங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
ஆ புரியுது மேம். இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து எதுவுமே செய்யலை, ஆனால் இந்த வெற்றி கொண்டாடக்கூடிய வெற்றி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திமுக என்ன மனநிலையில தான் இருக்காங்க?
இல்ல, அவர்கள் எப்போதுமே அந்த விளம்பர போக்கு விளம்பர பாணி தானங்க. அவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் வந்து நாம சொல்றதையெல்லாம் கேட்டுட்டு நாம வெற்றினா வெற்றி வெற்றின்னு ஓடுவாங்க.
ம்
அப்படிலாம் இல்லை.
ஓகே.
இது முக்கியமாக மத்தியில மாற்றம் வரணும். இந்த தேர்தலையும் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலையுமே வித்தியாசப்படுத்தி நிச்சயமாக நூறு சதவீதம் அதிமுகவுடைய வெற்றி உறுதி செய்யப்பட்டுட்டு, எப்ப வந்து ஒன்னு புள்ளி ஆறு சதவீதம் வாக்கு வங்கியில அதிகமானுச்சோ இப்படிப்பட்ட சூழ்நிலை, அதாவது கூட்டணிகள் பெரும்பான்மையாக இல்லாம தனித்துவமாக செயல்பட்டு ஒரு ஒரு வாக்கு சதவீதத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு தான் வெற்றிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க.
ம் ம் புரியுது. ஆனால் முதல்வர் ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இந்த எங்களுக்கு கிடைச்சிருக்க இந்த வெற்றி இந்திய ஜனநாயகத்தோட பாதுகாப்பு கவசம் அப்படின்னு சொல்றாரு. இது நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
இல்ல, அவர் அவர்களுக்கு வசனம் பேசுறது, அந்த எழுதி தர்றதை பேசுறது, இதெல்லாம் ஒன்றும் புதுசா கிடையாதுங்க.
ம்
நீங்க கேட்டது மாதிரி அவங்க ஏதாவது பண்ண போறாங்கன்னா அந்த சமூக வலைத்தளத்துல வர்ற மாதிரி தான்.
ம்
நீங்க என்ன கேபினெட்டுக்கா போக போறீங்க, கேண்டீனுக்கு தானே போக போறீங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி அங்க போய் அவங்க நாடாளுமன்றத்துல எங்க போக போறாங்க, போய் ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டு அவங்களோட பொழுதுபோக்கிக்கிட்டு வர போறாங்க.
ம் இல்லை, அப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா இப்போ அஞ்சு வருஷமே கேன்டீனில் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல வரீங்களா?
இல்ல, அதுதானங்க நிதர்சனமான உண்மை. இப்ப நான் நான் வந்து திட்டங்கள் ரீதியாக தொகுதி வாரியாக
ம் இல்லை, கேன்டீன் கேன்டீன்லேயாவது தமிழ்நாட்டு பிரச்சனைகளை எதையாவது பேசுவாங்களா?
இல்ல, அது குறித்து பேசுவதற்கெல்லாம் அவங்க முடியாதுங்க. நாங்க இல்ல இந்த
இல்லை, வடை தயிர் ச இட்லி சம்மந்தமாக பேசுவோம்.
ஓ
சாப்பாட்டு பொருளை பத்தி வேணா பேசலாம், அதுதான் உண்மை.
ம்
நான் நான் இப்ப ஆதங்கத்தோட சொல்றது, நான் பேச வந்தது என்னன்னு கேட்டீங்கன்னா, மக்கள் பிரச்சனைகள், அடிப்படை பிரச்சனைகள் இவ்வளவு இருக்கு.
ம் ம்
இப்ப மயிலாடுதுறை தொகுதியில பாத்தீங்கன்னா மழை வந்துச்சுன்னா ஒரு பத்து கிராமத்துக்குள்ள மழை தண்ணி உள்ள புகுந்துரும்.
ம்
சீர்காழி பக்கத்துல ஒரு பத்து கிராமத்துக்குள்ள அதுக்கு அணை கட்டி தரேன்னு சொன்னாங்க.
ஓகே. ம்
அது குறித்து எந்த எந்த நடவடிக்கையும் சென்ற முறை எடுக்கப்படவில்லை.
சரி.
இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே பிரதான பிரச்சனைகளாக பார்க்கப்பட்ட பிரச்சனை, மற்றதெல்லாம் அடுத்தது வச்சுக்குவோம், பிரதான பிரச்சனைகளுக்கு கூட தீர்வு காண முடியாத முப்பத்தெட்டு எம்பியை வச்சிருந்தீங்க.
ம் ம் ம்
இப்ப புதுசா வந்துட்டு நாங்க நாற்பதை வச்சுக்கிட்டு என்ன செய்யறோம், என்ன செய்ய போறோங்கிறத பாருங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, நான் கொடுக்குற சவால், இப்ப நான் ஒரு நாலஞ்சு தொகுதி பத்தி சொல்லியிருக்கேன், இதையெல்லாம் உங்களால நிறைவேற்ற முடியுமா?
ம் ம்
இன்னும் அஞ்சு வருஷம் கழிச்சு கூட பேசுவோம்.
ம்
இப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்க அணைகள் குறித்தோ இதெல்லாம் வந்து அவர்களால் செய்து முடிக்க முடியுமா? இப்ப கோயம்புத்தூர் இருக்கு, கோயம்புத்தூர்ல வந்து சிறுவாணி தண்ணி வரணும், தண்ணியோட மட்டத்தை உயர்த்தணும்னு சொல்றாங்க.
ம் ஓகே. ம்
அதுக்கும் அவங்க என்ன சொல்றாங்க, கேரளா மேலதான் பழி போடுறாங்க.
ம்
அதாவது மக்கள் நலனுக்காக போய் இவங்க கேரளாவை அப்ரோச் பண்ணி கம்யூனிஸ்ட் தானேங்கிறதுனால அங்க கம்யூனிஸ்ட் எம்பி தான் ஏற்கனவே இருந்தாரு, அவர் கூட நட்பு பாராட்டி கூட தொகுதிக்கு நல்லது செய்யலாம்.
ம் ஓகே.
இன்னைக்கு கோயம்புத்தூர் தொகுதி நல்லா இருக்குன்னா அதற்கு காரணம் அதிமுகவோட சட்டமன்ற உறுப்பினர்களால தான் நல்லா இருக்கு.
ஓகே, புரியுது
முன்னாள் அமைச்சர் திரு வேலுமணி அவர்கள் உட்பட இல்ல, அந்த அதனாலதான் நல்லா இருக்கே தவிர இவர்கள் எம்பியாக இருந்ததனால ஏதாவது ஒன்று செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்ல முடியுமான்னா சொல்ல முடியாது.
புரியுது மேம். இதுவரையும் எதுவும் செய்யலன்னு சொல்றீங்க, இனிமேட்டுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்ப திமுகவோட அரசியல் நோக்கம் தான் என்ன?
திமுகவுடைய அரசியல் நோக்கம் பழையபடி எப்போதும் போல மக்கள் மத்தியில பொய்யான வாக்குறுதிகளை அவிழ்த்து விட வேண்டியது.
ம் ஓகே.
அதை நம்பி மக்கள் வந்து சரி திமுக சொல்றதெல்லாம் செய்வாங்கன்னு நம்பி எப்படி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வந்து எவ்வளவு வாக்குறுதிகள் பத்து சதவீதம் கூட உண்மையாக நிறைவேற்றப்படலை.
ம்
ஆனால் அதையும் மாற்றி நாங்கள் தொண்ணூறு சதவீதம் நிறைவேற்றிட்டோம் அப்படின்னு ஒரு பொய், அதுலேயும் எவ்வளோ பெரிய பொய்.
ம் ம்
இன்னைக்கு மக்கள் வந்து எல்லா இடங்களும் போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுட்டு இருக்கு, போதைப் பொருள் நடமாட்டம் நடந்துட்டு இருக்கு, இன்னும் சொல்ல போனா கொலை நகரமா மாறிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதுமே எவ்வளவு கொலைகள், நானூத்தி சொச்சம் கொலைகள் நான் தான் பார்த்தேன். இந்த ஒரு ஆண்டுக்குள்ளேயே அவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் மக்கள் இருக்கிறார்கள்.
ம்
ஆனா திமுக என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காங்க, அவர்கள் மேடையில அவங்க பேசுறது அவர்களுடைய போக்கு அப்படிங்கிறது விளம்பரத்தனமாக
புரியுது புரியுது மேம், புரியுது. நம்ம தொடர்ந்து பேசலாம் மேம்.
இல்ல. இன்னொன்னு இப்ப சகோதரர் சொன்ன மாதிரி தர்மபுரி எம்பியுமே வந்து நிறைய பிரச அட்டண்டன்ஸ்ல ஃபர்ஸ்ட் இருக்காரு, நிறைய தனிநபர் மசோதாலாம் நிறைவேற்றிருக்காரு, அவருக்கு சீட்டு கிடையாது.
ம் சொல்லுங்கள். ம் okay okay
அந்த இடத்துலயும் கனிமொழி அவர்களுக்காக, கனிமொழி அவர்கள் தன்னுடைய குடும்ப நலன் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற இடத்துல தான் திமுக இருக்கே தவிர மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்காக கொள்கைன்னா ஜெகத் ரட்சகன் அவர்கள்லாம் வெறும் முப்பத்தஞ்சு சதவீதம் கூட அட்டண்டன்ஸ் இல்லை, அதாவது நாடாளுமன்றத்துக்கே போகல, அவர்களுக்கெல்லாம் சீட்டு.
okay okay okay
அப்ப இவர்களுடைய போக்கு என்பது ஒட்டுமொத்தமாக குடும்பம், குடும்ப நபர்கள் சிபாரிசு செய்கிறவர்களை நோக்கி தான் இருக்கே தவிர மக்களை நோக்கி இல்லை.
புரியுது மேம், நம்ம பேசலாம் நம்ம பேசலாம் மேம். ராஜேஸ்வரி பிரியா மேடம், மேடம் மக்கள் பிரச்சனைக்கு இதுவரை திமுக என்னதான் செஞ்சுருக்காங்க?
இல்ல, அது குறித்து தாங்க நான் இப்ப முழுவதுமா கேள்விகளை எழுப்பினேன்.
ம்
அதாவது தொகுதி வாரியாக இப்ப தென்காசியில புளியரை அப்படிங்கிற ஒரு சோதனை சாவடியில கனிம வளங்கள் கடத்தப்படுது.
ம்
என்னோட அருமை சகோதரர் சொன்னாங்கல்ல, அது மாதிரி கனிம வளங்கள் கொள்ளை நடந்துகிட்டே இருக்கு, அந்த இடத்துல நடந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
இதற்கு தீர்வு கண்டார்களா அங்க உள்ள எம்பி?
ம்
அதை தான் நான் கேள்வியா கேட்க போறேன்.
ம்
இதே மாதிரி இப்போ எல்லா இடத்துலையும் மதுரையில தூத்துக்குடியில போற இடத்துல வந்து ஒரு இண்டஸ்ட்ரியல் காரிடர் வைக்கணும்னு சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அது குறித்து சு வெங்கடேசன் எங்கேயாவது எம்பியா இருந்து பேசினாரா?
ஓகே. ம்
இது மாதிரி ஒவ்வொரு தொகுதி வாரியாக மக்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கோ அது குறித்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ம் ஓகே.
ஆனால் அவற்றையெல்லாம் பொய் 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 பேசுறாங்கன்னு ஒரு பெண்மணியை அரசியல் குறித்து பேசக்கூடாது, அரசியல்ல பெண்கள் இருக்கக்கூடாது, அப்படி அரசியல்ல பெண்கள் இருந்தா எங்க கனிமொழியை விட்டு தாண்டிடுவாங்களோங்கிற அச்சம் சிவா அவர்களுக்கு வந்துட்டு, அதனாலதான் அவர் துடிக்கிறார்.
ம் ம்
புரியுதா உங்களுக்கு?
இல்லை, திமுகவோட மனப்பான்மை அப்படி இருக்கா?
அதாவது இவர்களுடைய இவர்களுடைய இழிவான இழிவான நோக்கம், நான் பேசியது ஒவ்வொன்றும் மக்கள் என்னுடைய மயில மயிலாடுதுறையில பத்து கிராமத்துக்குள்ள வீட்டுக்குள்ள தண்ணி போகுது.
ம் ம்
சகோதரர் சொன்ன மாதிரி வேங்கை வகையில மக்கள் வந்து இந்த மாதிரி கழிவு நீரை மலம் கலந்த தண்ணீரை குடிச்சிருக்காங்க. இந்த ஒவ்வொரு வேதனைகளையும் பற்றி நாங்க பேசிட்டு இருக்கோம்.
ம்
இதே இந்த கொள்ளிடம் ஆத்துல வந்து அணை கட்டணுங்கிறத முன்னாள் முதல்வர் திரு edappadi k palanisamy அவர்கள் அருமையா திறப்பு விழா செய்து வச்சாங்கங்க. அந்த திட்டத்தை நீங்க மூடிட்டீங்கும் போது அதை சொல்லாம நாம எப்படி தப்பிச்சு போக முடியும்?
ம் ம்
இதையெல்லாம் கேள்வியாக கேட்கும் போது இவர் என்ன சொல்றாரு?
ம்
பொய் பேசுறாங்க, பொய் பேசுறாங்க, பொய் பேசுறாங்க. நான் கேட்கிறேன் ஒரே ஒரு உண்மை சொல்லுங்க.
ம் ம்
ஐந்து ஆண்டுகளாக நான் குறிப்பிட்டதுல இப்ப நாமக்கல்ல வந்து காவிரி திருமணி முத்தாறு நீங்க இணைப்பு பண்ணணும் பண்ணிட்டீங்களா?
சுருக்கமாக பதில்.
இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையுமே நான் மக்கள்ல ஒருத்தராக தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து இடங்களிலும் உள்ள பிரச்சனையை நான் இப்ப கூட இல்லை, இன்னொரு நிகழ்ச்சியில இன்னும் தெளிவா கூட சொல்றேன்.
ம் ம் ம்
அதற்கெல்லாம் ஐந்து ஆண்டுகள்ல ஏன் தீர்வு காணல?
ம்
இந்த வர்ற ஐந்தாண்டுகள்ல தீர்வு கண்டுருவீங்களா? அப்படி தீர்வு காண்ற அளவுக்கு உங்கள்கிட்ட தகுதி இருந்தா நீங்க கொண்டாடுங்க.
சுருக்கமாக. ம் ம்
அப்படி இல்லைன்னா இந்த வெற்றி உங்களுக்கானதும் இல்லை, இதை கொண்டாடுறதுக்கான தகுதி உங்களுக்கு ஒரு சதவீதம் கூட இல்லை.
புரி நன்றி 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 மேம்.
Taste Daily. Taste the Daily.